ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ, அவர்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு மந்திரத்தை நாம பார்க்க போறோம். என்ன மந்திரம் அப்படின்னா, நம்முடைய கண் வலி இருக்கு இல்லையா? கண்கள் முக்கியமான உடல் உறுப்பு நம்முடைய வாழ்க்கையில. கண் இல்லாதவங்க, பார்வை இல்லாதவங்க படக்கூடிய வேதனையை நம்ம பார்க்கிறோம். முதல்ல இருந்தே பார்வை இல்லாதவங்க அந்த விஷயத்தை அனுபவிச்சதே இல்லை. இப்ப நான் சைவம் தான் சாப்பிட்றேன். ஆரம்பத்துல இந்த முட்டை கூட சாப்பிட்டதில்லை. ஆனா நான்வெஜ் சாப்பிடலன்றது ஒரு பெரிய பெருமை இல்லை. ஆனா சாப்பிட்டவங்க விட்டுறாங்கன்னு வச்சுங்களேன், அதுதான் உண்மையான பெருமை. அது மாதிரி கண் பார்வை இருந்து போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய வேதனை, மிகப்பெரிய வேதனை. அந்த வேதனையை அவங்களால தாங்க முடியாது. சரி, இப்போ சப்ஜெக்ட் வருவோம். கண் வலி, கண் பார்வையை விடுங்க. கண் வலிக்குது, கண்ணில் இது தண்ணியா வடியுது, தலைவலி, கண் வலினால தலைவலி, கண் பார்வை மங்குறது, தூர பார்வை, கிட்ட பார்வை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த வலியினால அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த மந்திரம். இந்த மந்திரம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா, ரொம்ப இந்த சக்சஸ் ரேட்டுங்கிறது ரொம்ப சாதாரண 100% வெற்றியா இருக்குது இந்த மந்திரத்தை சொன்னோம்னா. இந்த மந்திரம் கண் ஆபரேஷன் பண்ணிக்க போறவங்க, அப்புறம் கண் புறையா இருக்குது, தூக்கம் வராமல் கண்ணில் தண்ணியா வடிகிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்க இதெல்லாம் சொன்னோம்னா ரொம்ப நல்லது. அவங்களோ அல்லது அவங்களுடைய ஸ்பௌஸோ அல்லது அந்த குடும்பத்தில் அம்மா அப்பா குழந்தைகள் யார் வேணா சொல்லலாம். அந்த குடும்பத்தை அவருக்காக சொல்லலாம். எப்படி நம்ம எல்லாம் கூட்டு பிரார்த்தனை நம்ம மற்றவங்களுக்காக தான் பண்றோம், அதே மாதிரி மற்றவங்களுக்காக கூட நம்ம பண்ணி அந்த மந்திரத்தை சொல்லி அவங்க சரியாகணும் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப சக்சஸா இந்த மந்திரம் இருக்கும். கண் நோய், கண் வலி சரியாக ஒரு அழகான மந்திரம், சாயப்பாடு மந்திரம். சரியா? ஓம் ஜெகத பித்ரே மம, மமனா என்னுடைய, நேத்திர, நேத்திரனா கண்ணு, ரோக, ரோகன்னா நோய், வேதனா, வேதனா வேதனை, நிவாரணாய நம. இதான் மந்திரம். நான் நிறைய மந்திரங்களை எழுதிட்டு இருக்கேன். கூகுளில் போய் தேடணும்னா தமிழ் வார்த்தைக்கு சமஸ்கிருத வார்த்தை வருது. இதை சொல்லி நிறைய மந்திரங்கள் எழுதியிருக்கேன். இந்த மந்திரங்களை புத்தக வடிவில் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்படுறேன். சாயப்பா அதுக்கு துணை இருப்பார். யாராவது கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, பார்த்து கொண்டிருக்கிறவங்களோ அல்லது என் கூட பழகிறவங்களோ இல்லை சாயப்பாவுடைய பிள்ளைகள் யாராவது அதை கான்ட்ரிபியூட் பண்ணோம்னா கண்டிப்பாக அதை பிரிண்ட் பண்ணி நிறைய பேருக்கு இலவசமாக கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு ஒரு முயற்சியில் இருக்கிறேன். சரி, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ மறுபடியும் நான் மந்திரம் சொல்றேன். இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்லணும்? எத்தனை முறை வேணா சொல்லலாம். உங்க வசதி, உங்க வாய்ப்பு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்போது, தூங்கும் போது, தூங்குறதுக்கு முன்னாடியோ, வலிக்கும் போதோ, வலிக்கிறதுக்கு முன்னாடியோ இதை சொல்லிட்டோம்னா கண்டிப்பா கண் நல்லா இருக்கும். அவர் பார்வை நம்ம பேர்ல போடும். சாயப்பாவுடைய பார்வை நம்ம பேர்ல போடும். நம்ம பார்வை கிளீனா இருக்கும், சரியா இருக்கும். சரியா? இப்ப நான் மந்திரத்தை சொல்றேன். ஓம் ஜெகத பித்ரே மம நேத்திர ரோக வேதனா நிவாரணாய நம. சரியா? ஓம் ஜெகத பித்ரேன்றது பாபாவுடைய பெயர் இல்லை, இது ஒரு பெயர். மம நேத்திர ரோக வேதனா நிவாரய நமக, இதுதான் மந்திரம். எத்தனை முறைனா சொல்லுங்க. மகனே உன் சமத்தன் சொன்ன மாதிரி சொல்லிட்டே இருங்க. அது கண்டிப்பா அவருடைய பார்வை நம்ம பேர்ல போடும். என் பேர்ல அவருடைய பார்வை படுறதா நான் நினைக்கிறேன். உண்மை, அவருடைய பிள்ளை, அவருடைய சேவகன் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். எல்லாரும் நினைச்சா எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு நிம்மதியான ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. சரியா? சரி, இதே மாதிரி வேற ஏதாவது நோய் இருந்தா இது நீங்க என்ன கேளுங்க. அந்த நோய்க்கு கூட நான் மந்திரம் சொல்றேன். எக்கச்சக்கமான மந்திரங்கள் எல்லா நோய்க்கும் எல்லா விஷயத்துக்கும் மந்திரங்களை எழுதி வச்சிருக்கேன். அது எல்லாம் சக்சஸா போயிட்டு இருக்குது. அதனால அதை சொல்லுங்க. ரொம்ப சிம்பிள், ஆனா சூப்பரா வெற்றி கிடைக்குது. எதுவுமே இல்லாம ஒரு ஒண்ணுமே இல்லாம நடக்கிறதுக்கு ஒரு ஊன்றுகோல் மாதிரி, ஒரு புளியங்கொம்பு பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து நடந்து போற மாதிரி. அடுத்த இப்ப இந்த பதிவு பண்ணும்போது இன்னொரு மந்திரம் கேட்டிருந்தாங்க, இதய நோய் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்றது? அந்த இதய நோய் இருக்கிறவங்க எக்கச்சக்கமா இருக்கிறாங்க. ஆப்ரேஷன் பண்றவங்க, ஆப்ரேஷன் பண்ண போறவங்க, பண்ணிட்டு வந்தவங்க, இவங்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு போவாங்க. அந்த மாதிரி இதய நோய்க்காரங்களுக்கு அடுத்த பதிவில் நான் வந்து மந்திரம் சொல்ல போறேன். சரி, மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.